தமிழில் vaaranam aayiram திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் நடிகை sameera reddy. இவருடைய சகோதரிகள் மாடலிங் துறையிலும் விஜய் துறையிலும் செயல்பட்டு வந்த நிலையில் அஜித்தின் சிட்டிசன் திரைப்படத்தில் வசுந்தரா தாசுக்கு பதிலாக நடிக்க இருந்தது sameera reddy தான். ஆனால் அப்பொழுது பாலிவுட் படத்தில் கமிட் ஆனதால் அவர் சிட்டிசன் படத்தை தவிர்த்து விட்டார். ஹிந்தி திரைப்படம் ஒன்றில் 2002ஆம் ஆண்டு ஹீரோயினாக அறிமுகமான sameera reddy Telugu, வங்காள மொழிகளில் ஏராளமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து gautham menon இயக்கத்தில் சூர்யா மற்றும் சிம்ரன் நடிப்பில் வெளியான vaaranam aayiram திரைப்படம் மூலமாக 2008ஆம் ஆண்டுதான் இவர் தமிழில் சினிமாவில் அறிமுகமாகி இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து முதல் படத்திலேயே ஏராளமான தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். சூர்யாவுடன் vaaranam aayiram திரைப்படத்தில் நடித்த இவர் அதன் பிறகு ajith பாவனா நடிப்பில் வெளியான அசல் திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நடுநிசி நாய்கள், vedi மற்றும் வேட்டை உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்த இவர் கடந்த 2014ஆம் ஆண்டு அக்ஷய் வர்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு சினிமாவில் இருந்து விலகினார். தற்போது இவருக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். தற்பொழுது துபாயில் sameera reddy தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். சினிமாவை விட்டு விலகினாலும் எப்பொழுதுமே இணையத்தில் ஆக்டிவாக இருந்து வரும் sameera reddy அடிக்கடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வது வழக்கம். அதன்படி தற்பொழுது அவர் வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் குடும்ப புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் sameera reddy இவ்வளவு பெரிய மகன் இருக்கிறாரா என கேட்டு வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.